இன்று இந்த இனிய தீபத் திருநாளிலே இந்துக்கள் அனைவரும் இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இது இந்துக்கள் மத்தியிலே, உலகெங்கும் பரந்து வாழும் இந்துக்கள் மத்தியிலே வெவ்வேறு விதமாக இந்த தீபாவளி பண்டிகையை அனுசரித்து கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இந்த தடவை இந்த கொரோனா சுற்று சூழலிலே அஹ், அவர்களால் ஒரு விமர்சையாக இந்த பண்டிகையை கொண்டாடுவது அஹ், தவிர்க்க முடியாதிருக்கின்றது. அ- அந்த சந்தர்ப்பத்திலே அன- அம்ம- இந்த பண்டிகை கொண்டாடுகின்றவர்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளிலே இருந்து அமைதியாக இந்த பண்டிகை தங்களுடைய குடும்பத்தோருடன் அனுசரி இணைந்து அஹ், அவ- அவர்கள் அந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அஹ், இந்த தீபாவளி பண்டிகையானது ஐதீக கதைகளின்படி அஹ், கிருஷ்ண அவதாரம் அந்த நரகாசுரனை வதம் செய்த ஒரு நன்னாளாக இது இந்துக்களால் இந்து பெருமக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே இந்த கொடிய அரக்கனான இந்த கொரோனா வைரஸை நாங்கள் எதிர்கொண்டு அதனுடைய அ, அ, பார்வையிலிருந்து தப்பி நாங்கள் அனைவரும் நல்ல சுகபலத்துடன் வாழ்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒரு திடசங்கற்பம் பூண்டு பூண்டு அதனை நாங்கள் வீடுகளிலே இருந்து அனுசரித்தால் இது மேலும் இந்த சமூகத்துக்கு நல்ல பயனை தரும். ஆகவே இந்த நன்னாளிலே அஹ், அனைத்து இந்து பெருமக்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக மகிழ்வடைகின்றேன்.